ஞாபக சக்தி குறைபாடும் மொபைல் காலம், டேப்லெட் காலம் வந்த பிறகு இன்றைக்கு எல்லாருமே படிப்பு மேலே இருக்கக்கூடிய கவனமோ செய்கின்ற வேலையின் மேல் இருக்கக்கூடிய கவனமற்று ஒரு நிலையில் இருக்கிறத நம்ம பார்க்கணும். அப்போ இந்த குழந்தைகளுக்கெல்லாம் கவனத்தை ஏற்படுத்த நான் என்ன செய்யணும்னா அதற்கும் அத்திப்பழம் ஒரு மிகச்சிறந்த உணவுன்னு சொல்லலாம். அத்திப்பழத்தை நம்ம சாப்பிட ஆரம்பித்தாலே இந்த குழந்தைகளுடைய கவனச்சிதறல்கள் மிகப்பெரிய அளவில் குறைவதையும் நம்ம பார்க்க முடியும். அத்திப்பழத்துடைய அமைப்பும் நம்முடைய கருமுட்டை பை அமைப்பும் ஒரே மாதிரி இருக்கிறத பார்ப்போம். எப்படி கருமுட்டை பை ஒரு மாதிரி குவிந்து வட்டத்தோடு இருக்கிறதோ அத்திப்பழமும் மரத்தில் பார்க்கும்போது அதே அமைப்பில் இருக்கிறத பார்க்க முடியும். அதனால தான் பாரம்பரிய மருத்துவத்தில், குறிப்பாக தமிழ் மருத்துவத்தில் குழந்தையின்மை நோய் ஏற்படும் போது அல்லது குழந்தையின்மை சார்ந்த நோய்களோடு போராடி கொண்டிருப்பவர்கள் யார் இருந்தாலுமே அத்திப்பழத்தை அவர்களுக்கு உணவாக கொடுக்கக்கூடிய ஒரு பழக்கத்தை வைத்திருப்பாங்க. இந்த காலத்துலலாம் எப்படி அரச மரத்தை சுற்றினா நல்லது அப்படிம்பாங்களோ அதே போல் அரச மரத்தை சுற்று அத்திப்பழத்தை சாப்பிடு குழந்தை பிறக்கும்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு குழந்தை பிறப்புக்கு அத்திப்பழம் ஒரு மிகச்சிறந்த உணவு.